அன்பு நேயர்களே வணக்கம். இன்றைய பதிவில் பத்தாம் வகுப்பு கற்கண்டு பகுதியில் இயல் ஆறு புறப்பொருள் இலக்கணம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். வெற்றி என்பது இறுதியன்று, தோல்வி என்பது அழிவும் அன்று. நாம் தொடர்ந்து முயன்றால் அதுவே நமக்கு சிறப்பானது. தொடர்ந்து முயன்றால் இலக்கண பகுதியை வந்து நம்ம தெளிவாக கற்றுக்க முடியும். சென்ற பதிவில் என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகப்பொருள் இலக்கணம் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ புறப்பொருள். தமிழர் வாழ்வியலை அகம்புறம் என்று பிரித்து வகுத்தனர் இலக்கணத்தை. புறம் என்றால் என்ன? வெளிப்பகுதி, வெளியே நடக்கக்கூடியது புறப்பொருள். பொருள் இலக்கணத்தின் ஒரு பகுதி தான் புறப்பொருள் இலக்கணமாகும். அறம், பொருள், வீடு, கல்வி, வீரம், கொடை, புகழ் முதலிய புறத்திணைகள், அதாவது புற ஒழுக்கங்கள் பற்றி கூறும் இலக்கிய பாடல்கள் தான் என்னன்னு சொல்கிறோம், புறப்பாடல்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த புறத்திணை எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு வகை. வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உளிங்கை, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை அப்படின்னு சொல்லி பன்னெண்டு வகை. இது ஒரு வினாவாக வரும். புறத்திணைகள் எத்தனை, அவை அவை அப்படின்னு சொல்லி வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உளிங்கை, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை அப்படின்னு சொல்லி புறத்திணை பனிரெண்டு வகை. இப்போ வெட்சின்னா என்ன, ஒவ்வொரு திணையும் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். வெட்சி அப்படிங்கிறது பகை நாட்டின் மீது போர் தொடுக்க விரும்பும் அரசர் என்ன செய்வாங்க அப்படின்னா, போரால் யாருக்கு ஆணிரை கூட்டங்களுக்கெல்லாம், நிறை அப்படின்னா இது பசு கூட்டங்களுக்கெல்லாம் தீங்கு வரக்கூடாது, துன்பம் நேரக்கூடாது அப்படின்னு சொல்லி வீரர்களை அனுப்பி அந்த பசு கூட்டங்களெல்லாம் கவர்ந்து வர செய்வார்கள். பசு கூட்டத்தை முதல் பகை நாட்டு அரசர்களிடத்து ஓட்டிட்டு வந்துடுவாங்க. ஆணிரை கவர்தலுக்கு செல்லக்கூடிய வீரர்கள், பசுக்களை ஓட்டி வர செல்லக்கூடிய வீரர்கள் என்ன செய்வாங்க, இந்த வெட்சி பூவை சூடிக்கொண்டு செல்வர். அதனால் அதுக்கு பேர் என்னது, வெட்சி திணை அப்படின்னு சொல்கிறோம். வெட்சி திணை என்றால் என்ன கேள்வி வரும். ஆணிரை கவர்தலுக்கு செல்லும் வீரர்கள் ஏ எதிர்நாட்டு பகை நாட்டு அரசர்களுடைய பசு கூட்டங்களை கவர்ந்து வருதல் தான் இது வெட்சி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த பூ வீரர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா வெட்சி பூவை சூடிக்கொண்டு செல்வார்கள். அந்த வெட்சி பூ அப்படிங்கிறது இப்போ என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அந்த இட்லி பூ அப்படின்னு சொல்லுவோம். வீடுகள்லாம் அழகுக்காக வளர்க்கக்கூடிய செடி, அது வந்து வெட்சி இட்லி பூ அப்படின்னும் இந்த காலத்தில் சொல்கிறாங்க. அடுத்ததாக என்ன திணை அப்படின்னு பார்த்தோம்னா கரந்தை. கரந்தைனா என்னது, ஓட்டிட்டு வந்தால் பசு கூட்டத்தை அந்த நாட்டு மண் அரசர்கள் வீரர்கள் சும்மா இருப்பாங்களா, திருப்பி என்ன செய்வாங்க, அதை மீட்டுட்டு போவாங்க. தெரியுதா? நிறை கவர்தல் வெட்சி, நிறை மீட்டல் கவ அது என்னது கரந்தை அப்படின்னு சொல்கிறோம். வெட்சி வீரர்களால் கவர்ந்து செல்லப்பட்ட தனது நாட்டு பசு கூட்டங்களை என்ன செய்வாங்க, மீட்பதற்காக கரந்தை பூவை சூடி செல்வது என்ன திணை? கரந்தை திணை. மீட்டல் நிறை மீட்டல் கரந்தை, நிறை கவர்தல் வெட்சி, நிறை மீட்டல் கரந்தை அப்படின்னு சொல்கிறோம். இந்த கரந்தை செடி என்ன செய்கிறாங்க இந்த காலத்தில் என்னன்னா முட்டை வடிவில் கொத்தா பூக்கக்கூடிய செடியை கரந்தை. இது வந்து நறுமணம் மிக்கது. இது செம்மை நிறத்துலையும் நீல நிறத்துலையும் இளம் சிவப்பு நிறத்துலையும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை என்னன்னு சொல்லுவோம்? கொட்டை கரந்தை அப்படின்னும் இதை சொல்லுவாங்க. அடுத்தது வஞ்சி. வட்கார் மேல் செல்வது வஞ்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மண்ணாசை கருதி பகையரசர் நாட்டை கைப்பற்றுவதற்காக போர் தொடுக்க செல்வது என்னது சொல்கிறோம்? அரசர் வஞ்சி பூவை சூடி செல்வது வஞ்சி திணை. இப்போ வெற்றினா என்னது? நிறை கவர்தல். கரந்தைனா என்னது? நிறை மீட்டல். வஞ்சி அப்படின்னா நிறை மீட்டிட்டு போயிட்டா கோவப்பட்டு என்ன செய்வாங்க? மண்ணாசை கருதி போர் தொடுக்கிறது வஞ்சி திணை. வஞ்சி பூவை சூடி செல்வது வழக்கம். இது வஞ்சி பூ அப்படிங்கிறது இப்போ என்ன செய்கிறாங்க, என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா பளபளப்பான மெல்லிய பூவில் இதழ்களில் இந்த வெள்ளிய வெள்ளிய அப்படி இப்போ சாஃப்டாக இருக்கும், பஞ்சு போல் முடி மாதிரி இருக்கும் அந்த பூவோட இதழ்கள். அதுதான் என்னன்னு சொல்கிறோம்? வஞ்சி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது காஞ்சி. வீரர்கள் போனால் என்ன செய்வாங்க? எதிர்நாட்டு அரசர் வந்து சும்மா இருப்பாங்களா? இல்லை. ஒரு அரசர் மண்ணாசை கருதி தனது நாட்டை கைப்பற்றுவதற்காக போர் தொடுக்க வந்த மாற்றரசனோடு எதிரூன்றல் காஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. எதிர்த்து போரிடும் பொழுது காஞ்சி பூவை சூடிக்கொண்டு போரிடுவார்கள். இப்போ வெற்றினா என்ன? நிறை கவர்தல் வெற்றி, நிறை மீட்டல் கவர்தல், நிறை மீட்டல் என்னது? கரந்தை. வட்கார் மேல் செல்வது மண்ணாசை கருதி செல்வது வஞ்சி. காஞ்சி அப்படின்னா எதிரூன்றல், ரெண்டு பேரும் எதிர்த்து போரிடுவது காஞ்சி பூவை சூடிக்கொள்வாங்க. இந்த காஞ்சி பூங்கிறது கொத்து கொத்தாக பூக்கும் நீல நிற மலர்களை கொண்டது. அழகான மணமுள்ள காஞ்சி. இது ஒரு வகை குறு மரம், சின்னதாக வளரக்கூடிய மரம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது நொச்சி. நொச்சி அப்படின்னா என்னென்னா நொச்சி பூவை சூடிக்கொண்டு இந்த நொச்சியும் உளிங்கையும் மதில் போர், மதில் பற்றிய போர் உடையது அப்படின்னு சொல்லுவாங்க. மதில் போர் பற்றிய திணைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பகையரசனால் முற்றுகையிடப்பட்ட மதிலுக்குரிய அரசன் என்ன செய்வான்? தன்னுடைய மதிலின் மீது கோட்டையின் உள்ளே இருந்து வெளியே உள்ள பகையரசர்கள் மதிலை காப்பது நொச்சி. மதிலை காத்தல் நொச்சி. மதிலை காக்கும் வீரர்கள் என்ன பண்ணுவாங்க? நொச்சி பூவை சூடி செல்வார்கள். நொச்சி பூவை சூடி செல்வார்கள். இப்போ வெற்றினா என்னது? நிறை கவர்தல் வெற்றி. கரந்தைனா நிறை மீட்டல் கரந்தை. அடுத்தது என்னது? வட்கார் மேல் செல்வது வஞ்சி. மண்ணாசை கருதி போருக்கு செல்வது வஞ்சி. காஞ்சி என்பது எதிரூன்றல் காஞ்சி. ரெண்டு பேரும் போர்க்களத்தில் இறங்கி எதிர் எதிர்த்து போரிடுவது காஞ்சி பூவை சூடிக்கொள்வார்கள். நொச்சி என்பது உள்ளிருந்து என்ன செய்கிறாங்க? மதிலை காப்பது நொச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. மதிலை காப்பது நொச்சி. நொச்சி இந்த வந்து நம்ம எல்லாருக்குமே இந்த நொச்சி வேலை வந்து தெரியும், கிராமங்கள்லேயும் நிறைய இருக்கும். மருத நிலத்துக்குரிய நொச்சி கொத்து கொத்தாக நீல நிற பூக்களை கொண்டது. இது மணி நொச்சி, கருநொச்சி, மலை நொச்சி, வெண்ணொச்சி அப்படின்னு பல வகையான இப்போ இந்த இடங்களில் பல வகையாக காணப்படுகின்றது இந்த நொச்சிப்பூ. அடுத்தது உளிங்கை திணை அப்படின்னா என்ன? உளிஞ்சை பகை நாட்டு அரசரின் கோட்டையை கைப்பற்றும் பொருட்டு வெளியிருந்து கோட்டையை எதிரூன்றல் காஞ்சின்னு சொன்னோம். அடுத்தது உளிங்கை உள்ளிருந்து கோட்டையை காத்தல், உள்ளிருந்து கோட்டையை காத்தலுக்கு எதிராக என்ன செய்கிறான்? உளிங்கை வெளியே இருந்து தாக்குதல், கோட்டையை தாக்குதல், உளிங்கை திணை முற்றுகையிடுவது. பகை நாட்டு அரசரின் கோட்டையை கைப்பற்றும் பொருட்டு மதிலின் நால் புறமும் என்ன செய்வாங்க? நான்கு புறமும் தமது படை வீரர்களோடு சுற்றி வளைத்து முற்றுகையிடுவது, சுற்றி வளைத்தல், அது வளைத்தலாகவும் உளிங்கை அப்படின்னு சொல்லிடுறோம் சொல்கிறோம் உளிங்கை திணை. அவ்வாறு முற்றுகையிடும்போது என்ன செய்வாங்க? இந்த வீரர்கள் உளிங்கை பூவை சூடிக்கொண்டு போரிடுவார்கள். இது வேலிகள் ஏறி படரக்கூடிய ஒரு கொடி உளிங்கை கொடி அப்படின்னு சொல்லுவோம். இதை கூட்டிலைகளை கொண்டது, கியூட்டிக்குள் அப்படிங்கிற கூட்டிலை வகையை சார்ந்தது. இதை மலர்கள் சிறியவை, மஞ்சள் நிறத்தில் காணப்படும். இதை என்ன இப்போ என்ன சொல்கிறோம் அப்படின்னா இதை முடக்கத்தான் கீரை அப்படின்னும் சொல்கிறோம், முடக்கத்தான் அப்படின்னும் சொல்கிறோம். அடுத்தது தும்பை. தும்பை அப்படின்னா என்னது? வெற்றி ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு இரு பகையரசர்கள் என்னது அதிரப்பொருதுவது தும்பை அப்படின்னு சொல்கிறோம். தத்தம் வலிமையை நிலைநாட்ட தும்பை பூவை சூடி போரிடுவார். எல்லா இடங்களிலும் வளரக்கூடிய தூய வெள்ளை நிற மலர்களை கொண்டதுதான் தும்பை பூச்செடி. தும்பைப்பூ மாதிரி வெண்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க அந்த தும்பை அப்படிங்கிற செடி. இது வந்து கொசுக்கடிக்கு கூட இதை பயன்படுத்துவாங்க இந்த தும்பை செடியை, சரிங்களா, கிராமப்புறங்களில். அடுத்தது வாகை திணை. வாகை அப்படின்னா அது வெற்றி வாகை. வலிமையை நிலைநாட்டுவதற்காக நடைபெற்ற போரில் வெற்றி பெற்ற அரசன் வெற்றி வாகை சூடி வாகை பூவை சூடி மகிழ்வான். இது வாகை திணை எனப்படும். மண் அதாவது மங்கிய வெண்ணிறம் கொண்ட கொத்து கொத்தாக மலரக்கூடியது வாகைப்பூ. அடுத்தது என்ன அப்படின்னா பாடான் திணை. பாடும் ஆண்மகனை பற்றிய ஒழுகலாறுகளை பற்றிய திணை என்னன்னு சொல்கிறோம், பாடான் திணை அப்படின்னு சொல்கிறோம். அரசருடைய கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை முதலியவற்றை புகழ்ந்து பாடுவது என்னென்ன? பாடான் திணை. பாடு குட்டல் ஆண் குட்டல் திணை, பாடான் திணை. இப்போ பொதுவியல் திணை அடுத்ததாக என்ன சொல்கிறோம்? வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உளிங்கை, தும்பை, வாகை, பாடான். அதுக்கப்புறம் இதிலெல்லாம் சொல்லப்படாத கருத்துக்களை வந்து பொதுவியல் அப்படிங்கிற ஒரு திணையில கொண்டு வராங்க. வெட்சி முதல் பாடான் வரை திணை உள்ள பாடான் திணை வரை உள்ள புறத்திணைகள் எல்லாம் பொதுவான செய்திகளையும் அவற்றுள் கூறப்படாத செய்திகளையும் கூறுவதுதான் பொதுவியல் திணை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது கைக்கிளை பெருந்திணை என்பது அகத்திணைக்கும் வரும், பொருந் பெருந்திணை புறப்பொருளுக்கும் வரும். கைக்கிளை என்பது ஒருதலை காமம். இது ஆண்பால் கூற்றாகவும் இருக்கலாம், பெண்பால் கூற்றாகவும் இருக்கலாம். ஒருதலை காமம் அப்படின்னா ஆண் பெண் மீதோ அல்லது பெண் ஆண் மீதோ ஒருவர் மட்டுமே விரும்புவது என்னது? ஒருதலை காமம் அப்படின்னு சொல்கிறோம். பெருந்திணை என்பது என்னன்னா பொருந்தா காமம் அப்படின்னு சொல்கிறோம். அப்படின்னா சின்ன வயசு வயசு வித்தியாசம் இல்லாமல் அன்பு வர்றது வந்து அது இல் அதாவது ஒழுங்கான இல்லறம் நடக்காது அப்படிங்கிறக்காக சொல்கிறாங்க. பெருந்திணை என்பது பொருந்தா காமம். எடுத்துக்காட்டாக என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு அறுபது வயசு அறுபது வயசு உள்ளவர் வந்து பதினாறு வயசு உள்ள பொண்ணு மேலே ஆசைப்பட்டால் அது பொருந்துமா? பொருந்தாத காமம். அதனால தான் அது என்ன சொல்கிறோம், பெருந்திணை அப்படின்னு சொல்கிறோம். இதுவும் ஆண்பால் கூற்றாகவோ அல்லது பெண்பால் கூற்றாகவோ இருக்கலாம். இப்போ இதில் எதிரெதிர் திணைகள் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க ரெண்டு மார்க் கேள்வியில். வெட்சி கரந்தை, வஞ்சி காஞ்சி, நொச்சி உளிங்கை, தும்பை. இது வர தும்பை வர என்னது எதிரெதிர் திணை. இப்போ இதில் வந்து எட்டு திணைகள் வந்து பூ உள்ள திணைகள். இதெல்லாம் கூடுதல் தகவல் தான், தெரிஞ்சுக்கோங்க. வெட்சி கரந்தை, வஞ்சி காஞ்சி, நொச்சி உளிங்கை, தும்பை, வாகை. இது வரை எனது எட்டு திணைகள் வந்து பூ உள்ள திணைகள். மீதி உள்ள பாடான் திணை, பொதுவியல் திணை, கைக்கிளை திணை, பெருந்திணை இதெல்லாம் என்னது பூ இல்லாத திணைகள். இந்த இலக்கண பதிவின் பயனை உணர்ந்து மகிழுங்கள். தங்களது மேலான கருத்துக்களை பதிவிடவும். நன்றி.